ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. நைமசாரண்யத்தில் இருந்த ரிஷிகள் சூத புராணிகரை பார்த்து, மகானே, சிவபெருமான லிங்க மூர்த்தத்திலையும் மற்ற தேவர்களை விக்கிரக வடிவத்திலையும் உலகத்தில் இருக்கிறவங்க பூஜை செய்யறதுக்கு என்ன காரணங்கிறத எங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு வேண்டி கேட்டாங்க. அதுக்கு சூதமா முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். முந்தி ஒரு சமயம் வியாசர் சனத்குமார முனிவர்கிட்ட இதே விஷயத்தை கேட்டார். சனத்குமார முனிவர் சொன்னதை என்கிட்ட சொல்லியிருக்கார். அதை நான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன், கேளுங்க. நைமிசாரண்ய முனிவர்களே, முந்தி ஒரு சமயம் இந்த சிருஷ்டி முழுசும் தண்ணியால நிறைஞ்சிருந்தது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் 3 பேரும் அந்த தண்ணியிலிருந்து தோன்றினாங்க. அவங்க எப்படி தண்ணியிலிருந்து தோன்றினாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு பெரிய வாயு, அதாவது காத்து உருவாகி தண்ணி மயமா இருந்த சிருஷ்டியை காய வச்சுது. அதோட 12 ஆதித்தர்கள் 4 திசைகள்ல ஒவ்வொருத்தரும், ஆகாயத்துல 8 பேருமா பயங்கர ஒளியோட பிரகாசிச்சு அவங்களும் அந்த சிருஷ்டியை காய வச்சாங்க. அப்போ பாதாள லோகத்திலிருந்து காலாக்னி ருத்ரர் பயங்கர தேஜஸோட, அதாவது ஒளியோட தோன்றினார். அவரும் அந்த தண்ணியை காய வச்சார். யாருக்கும் தெரியாம திரும்பியும் பாதாளத்துக்கே போனார். இப்படி தண்ணி முழுசா காஞ்சதும் 7 மேகங்கள் தோன்றி மழை பெஞ்சது. திரும்பியும் முன்ன இருந்த மாதிரி எல்லா இடமும் தண்ணி மயமா ஆச்சு. இப்படியே காயறதும் நனையறதும் மாறி மாறி நடந்தது. இதுவே இயற்கையாச்சு. மும்மூர்த்திகள்ல அதிக தீக்ஷண்யத்தோட திருமேனியில ஒளியோட இருக்கிற ருத்ரமூர்த்தியை பார்த்து பிரம்மதேவரும் பெருமாளும் கும்பிட்டாங்க. உலகங்களை படைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. அப்படியே நடக்கட்டும்னு சொன்ன ருத்ரர் திரும்பியும் தண்ணிக்குள்ள மறைஞ்சு போனார். அவர் திரும்பி வருவார்னு எதிர்பார்த்து காத்திருந்த பிரம்மதேவரும் விஷ்ணுவும் 1000 வருஷம் தவம் இருந்தாங்க. அப்படியும் அவர் திரும்பி வரல. அதனால பிரம்மதேவர் விஷ்ணுவை பார்த்து சிருஷ்டி எப்படி உருவாகிறதுன்னு கேட்டார். அதுக்கு மகாவிஷ்ணு, என் வார்த்தையை கேளு, இன்னும் தாமதிக்க வேண்டாம், நீ படைக்க முயற்சி பண்ணா நான் அதுக்கு வேண்டிய ஆற்றலை கொடுக்கறேன்னு சொன்னார். பிரம்மதேவர் சிருஷ்டி வேலையை தொடங்கினார். அண்டஜம்னு சொல்ற முட்டையில தோன்றுற உயிரினங்கள், ஸ்வேதஜம்னு சொல்ற வியர்வை அழுக்கிலிருந்து உருவாகிற கிருமிகள், உத்பீஜம்னு சொல்ற விதைகள்லிருந்து உருவாகிற மரம் செடி பயிர் வகைகள், சராயுஜம்னு சொல்ற கருப்பையிலிருந்து பிறக்கிற மனித மிருக உயிர்கள், இப்படி 4 வகை யோகிகளான கந்தர்வர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், மனுஷங்க, மிருகங்கள், பசு, பக்ஷி, தாவரங்கள்னு எல்லாத்தையும் படைச்சார். இப்படி படைப்பு உண்டானதுக்கு அப்புறம் தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்த ருத்ரர் சிருஷ்டியை செய்ய திரும்பியும் தண்ணியிலிருந்து எழுந்து வந்தார். பிரபஞ்சம் ஏற்கனவே படைக்கப்பட்டிருந்ததை பார்த்தார். கோபத்துல தன் முகத்திலிருந்து ஒரு ஒளிய வெளியிட்டார். அது காலாக்னியா பிரம்மதேவர் சிருஷ்டிச்சது எல்லாத்தையும் அழிச்சது. அதை பார்த்ததும் குழம்பி போன பிரம்மதேவர் ருத்ரமூர்த்தியை பார்த்து, ஈசானமூர்த்தியே, காலரூபியே, முக்கண்ணரே, வரதனே, நீலகண்டனே, பைரவனே, சம்போ கபர்த்தினே, பசுபதையே, திரிசூலதாரியே, கபால மாலினே, தேவதேவா, பெரியசூடிய பெம்மானே, சங்கரா சரணம் சரணம்னு ஸ்தோத்திரம் சொல்லி கும்பிட்டார். அதை கேட்டு சந்தோஷப்பட்ட இறைவன், பிரம்மனே, உன் ஸ்தோத்திரத்தை கேட்டு சந்தோஷம் அடைஞ்சேன், என்ன கும்பிட்டவங்களை காப்பாத்துவேன், அதனால உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொன்னார். அதுக்கு பிரம்மதேவர், நான் படைச்ச பிரபஞ்சம் முன்ன மாதிரியே இருக்கணும்னு கேட்டார். அதுக்கு ருத்ரர், ஏன் முகத்துல உண்டான ஒளிய எங்க ஒடுக்கிறதுன்னு கேட்டார். பிரம்மதேவர் கொஞ்சம் யோசிச்சார். நாதனே, பிரபஞ்சத்துக்கு அனுகூலமா இருக்க சூரியன் கிட்ட இந்த ஒளிய வச்சுட்டு நீங்களே சூரியன் கிட்ட இருந்து சிருஷ்டி முதலான தொழில்களை செய்யணும்னு பிரபஞ்சத்துல 4 வர்ணத்தை சேர்ந்தவங்களும் உங்களை பூஜை செஞ்சு கும்பிடணும், கல்ப முடிவுல நீங்களே சிருஷ்டிய அழிக்கவும் செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்னு சொன்னார். அதை கேட்ட ருத்ரர் புன்னகை புத்தார். என்ன லிங்க மூர்த்தத்துல பூஜை செஞ்சாதான் உனக்கு சிருஷ்டி ஆற்றல் கைகூடும்னு சொல்லி தேஜோமயமான, அதாவது ஒளிமயமான லிங்க வடிவம் ஆனார். அந்த வடிவம் பாதாளத்துக்கு அடியில படிஞ்சது. அண்டாண்ட சராச்சரங்களுக்கும் மேல உயர்ந்து ஓங்குச்சு. இப்பேற்பட்ட தேஜோமய லிங்கத்தோட அடியையும் முடியையும் பார்க்க பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுவும் முயற்சி செஞ்சாங்க. ஆகாயத்திலையும் பூமிக்கு உள்ளேயும் போய் தேடினாங்க. அப்போ ஆகாயத்துல ஒரு அசரீரி ஒலிச்சுது. சர்வமயமான பரமேஸ்வரரோட தேஜோமயமான லிங்கத்தை பூஜை செய்யறவங்க அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற 4 பேர்களையும் அஷ்டமா சித்திகளையும் எல்லா உலகங்கள்லையும் சஞ்சரிக்கிற ஆற்றலையும் படைத்தல், காத்தல், அழித்தலுங்கிற முத்தொழில்களையும் செய்யறதுக்கான தகுதியையும் அடைவாங்க. மேன்மையான பதவியை அடைய லிங்க பூஜையை தவிர வேற கதி இல்லை. அதனால இந்த லிங்கத்தை அர்ச்சனை செஞ்சு உங்க மன விருப்பங்களை அடையுங்கன்னு அந்த அசரீரி வாக்கு ஒலிச்சுது. அதை கேட்டதும் அயனும் அரியும் அதோட அடிமுடிய தேடுறதை விட்டுட்டு பலகாலம் அதையே பூஜை செஞ்சாங்க.